Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பொறுமை, பைபிள்ல பல பொறுமைகளை குறித்து நமக்கு போதித்திருக்கிறது. நீடிய பொறுமையா இருக்கணும், பொறுமையை காத்திருக்கணும், பொறுமையை பற்றி கொள்ளுங்கன்னு சொல்லு. இந்த பொறுமை இல்லாதனாலே பல ஆசீர்வாதத்தை நம்ம இழந்திருக்கிறோம். ஆமே நாமத்தில் உலகத்துல எத்தனையோ குடும்பத்துடைய பிரிவினைக்கு நாசமோசத்துக்கு காரணம், நல்ல உறவுகளுடைய இழப்புக்கு என்ன காரணம்? பொறுமை இல்லாத நிலைதான். ஆமே அன்னைக்கு ஆத்திரத்துல அவசரத்துல நான் பேசுகிற வார்த்தை, பொறுமை இழந்து பேசுகிற வார்த்தை, தவறாய் புரிந்து கொள்கிற வார்த்தை, இது அநேகருடைய வேதனைக்கு காரணமாய் மாறுகிறது. அருமையானவர்களே, நம்ம எந்த அளவுக்கு நம்ம பொறுமையை கற்றுக்கொண்டிருக்கிறோம் பாருங்க, பொறுமையிலே வளர்ந்திருக்கிறோம் பாருங்க. சில சமயத்தில் நம்ம மீறி என்ன பண்றோம், பஸ்ட் அவுட் ஆயிடுறோம், வெடிச்சு சிதறுகிறோம். ஆனால் பைபிள் கூட மோசே சாந்தமுள்ளவனாக இருந்தான், பொறுமையுள்ளவனாக இருந்தான். அவன் கூட பொறுமை இழந்து போய் அந்த கானானுக்கு போகக்கூடாதபடிக்கு நீங்க என்ன 20ஆம் அதிகாரத்தில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவனோட நிலைமை, பரிதாப நிலைமை பார்க்க முடியும். பைபிள் எத்தனையோ பேர் பொறுமை இழந்து ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறார்கள். இன்னைக்கு குடும்பத்துல கூட இன்னைக்கு இருக்கிற வாலிப பசங்களுக்கோ பெரியவர்களுக்கோ பொறுமை இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு பொறுமை இல்லை. பொறுமை இல்லாதனால்தான் வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெறாமல் போகிறது. இன்னைக்கு இன்னொரு நெகட்டிவா யோசிச்சு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அநேகர் பொறுமையோடு மருத்துவமனை காத்திருக்கான், கோர்ட் கேஸுக்காக காத்திருக்கான், சிறைச்சாலையிலே காத்திருக்கான். ஆனால் தேவனை நம்புகிற மக்கள் தேவனுடைய அற்புதங்களுக்கு அதிசயங்களுக்காய் மனிதன் காத்திருப்பதில்லை. உபத்திரவத்திலே அவர்கள் திட்டி தீர்ப்பதும் புலம்புவதும் குறை பேசுவதுமாய் இருக்கிறார்கள். இதுதான் அங்கே பரிசுத்த வேதத்திலே ரோமர் 12:12, உபத்திரத்திலே பொறுமையா இருங்கள். உபத்திரத்துல பொறுமையா இருந்திருக்குமா பாருங்க. ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்தா கோபத்தை தூக்கி அடிக்கிறோம், கேவலமா பேசுறோம், பிறரை பழிக்கிறோம், பழி சொல்லி சொல்லுகிறோம், செத்துடுங்கன்னு சொல்ற அளவுக்கு நம்முடைய பேச்சு தடித்து போகிறது. காரணம், அந்த பொறுமையை குறித்து நாம் கற்றுக்கொள்ளவில்லை. பைபிள் சொல்லுது, யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டீர்களே. அப்ப யோபு தன் வாழ்க்கையில் வந்த பாடு, உபத்திரவம், நெருக்கடி, கண்ணீர், இதிலே அவன் பொறுமையை அவன் கடைபிடித்து முடிவிலே அவன் வெற்றி கண்டவனாக மாறினான். இன்றைக்கு நாம் கூட கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம். அவசர கதியாய் நாம் செய்கிற எந்த விஷயமும் அது நன்மையாய் முடியாது. ஊர்ல சொல்லுவாங்கள பழமொழி, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுப்பதில்லை. அது வேகிற வரைக்கும் காத்திருந்து தட்டில போட்டு சூட கையை வச்சு ஐயோ சுடுது என்று ஓடி பிறகு பசித்து வருத்தப்பட்ட மக்கள் உண்டு. அதுல நானும் ஒரு ஆள் தான். அந்த அவசர கதியிலே நாம் செல்லும் போது சோத்துக்காக போய் பிறர்கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலை ஏற்படும். அருமையானவர்களே, கொஞ்சம் பொறுமையாய் நிதானித்து தேவன் என்ன சொல்லுகிறார் என்று யோசித்து பாருங்கள். சில விஷயங்கள்லாம் தேவன் உங்களை உயர்த்தும்படி ஒரு பலத்த கைக்குள்ளே அடங்கிருங்கன்னா அங்க பொறுமை இருக்கணும். கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும், கர்த்தர் உருவாக்குற வரைக்கும், கர்த்தர் கற்றுத்தர வரைக்கும், கர்த்தர் பக்குவப்படுத்துகிற வரைக்கும் பொறுமை இருக்கணும். ஒரு கோழி இன்னொரு கோழி குஞ்சு உருவாக்கனா அந்த கோழி அந்த முட்டை மேல 21 நாள் காத்திருக்கணும். அந்த முட்டை கோழியினுடைய வெப்பத்துல 20 நாள் இருக்குண்டானா அது இன்னொரு கோழியா மாறும். அவசரத்துல வரும்போது அப்படிதான் அது என்ன பண்ண, கூ முட்டையாவிடும், அழுகின முட்டையா மாறும். சாப்பாடு கூட அப்படிதான்.
அதுக்கு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. ஒரு விசில் வச்சிங்களா, 4 விசில் அடிச்சாதான் அந்த சாதம் வேகம்னா 2 விசில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா அது பேர் நெருக்கரிசி. ஆமென். இன்னைக்கு அநேகருடைய வாழ்விலே நெருக்கரிசியை பக்குவப்படாதவர்களாய் பூரணப்படாய் இருப்பது காரணம். அதுக்கு பரிசுத்த இப்படி சொல்றாங்க மீகாவில, எப்பிராயீமே நீ திருப்பி போடாத, அப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கப்பா, இன்னொரு பக்கம் வேகல, அதனால இன்னும் நீ பக்குவப்படணும்னு சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுது. சரி, அருமையான தேவ மக்கள், நாம் என்ன செய்யணும்? தாவீது சங்கீதக்காரன் 40ஆம் சங்கீதம் 1 சொல்கிறான், நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இறைவனுடைய சித்தத்திற்கு, இறைவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு, இறைவனுடைய ஆசீர்வாதத்திற்கு எந்த தேவ பிள்ளைகள் பொறுமையோடு காத்திருக்கிறதோ அவங்க வாழ்க்கை வெற்றியின் பாதையில சென்று கொண்டே இருக்கும். மக்களே, தேவனுடைய சித்தத்திற்காக, தேவனுடைய விடுதலைக்காக, தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க காத்திருக்க. மருத்துவமனையில காத்திருக்கோம், சிறைச்சாலையில காத்திருக்கோம், கோர்ட்டு கேஸ், கோர்ட்டுல ஜட்ஜுக்காய் காத்திருக்கோம், இன்னொருத்தர் உதவிக்காய் ஆளுகை செய்ய முக தரிசனத்துக்காய் காத்திருக்கோம். ஆனால் வானத்தையும் பூமியை படைத்த இறைவனுக்காக மனிதன் காத்திருக்க மறுக்கிறான். மக்களே, தேவ சித்தம் வாழ்க்கை நிறைவேற பொறுமையாய் காத்திருங்க. பொறுமை பரீட்சை உண்டாக்குமா. ஆமென். நீங்க எவ்வளோ எவ்வளோ ஒரு வருகிற சோதனை பாடு, இந்த பரீட்சை உங்களுக்கு பொறுமை கற்றுத்தரும். சோதனையா, பாடா, நெருக்கடியா, நீங்கள் பொறுமையாய் காத்திருங்க. இதுதான் எபிரேயர்ல 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல எபிரேயர் எழுதுகிறார், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீ நானும் பெறுவதற்கு நமக்கு பொறுமை வேண்டியது. அதுக்கு நல்ல உதாரணம் ஆபிரகாம். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தை பெறுவதற்கு பொறுமையாக இருந்தான். 25 ஆண்டுகள் கர்த்தருடைய வாக்குத்தத்தை சொல்லிக்கொண்டே இருந்தான். நீ நானும் வெற்றி அடைய வேண்டும், ஜெயத்தை பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை அநேக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நமக்கு என்ன வேணும்? பொறுமை அது வேண்டியதாக இருக்கிறது. நீங்க பரிசுத்த வேதத்துல நீங்க படிக்கும் போது பல இடத்துல பல காரியங்கள் சொல்லுது. நீங்க எபிரேயர்ல என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, எபிரேயர் 6:11 நீங்க வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோடு பொறுமையோடு அடைந்தவர்களை நீங்களும் பின்பற்றுங்க. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை எத்தனை பேர் பொறுமையினால் விசுவாசத்தோடு அதை பெற்றுக் கொண்டார்களே, உங்களை எங்க போச்சு? நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு விசுவாசத்தோடு கூடிய ஆமென் பொறுமையும் இருக்கணும். அப்பதான் அற்புதம் நடக்குன்னு சொல்லுகிறார். தேவ மக்களே, உபத்திரத்துல பொறுமையா இருங்க, வாக்குத்தத்தத்தை அடைவதற்கு பொறுமையா இருங்க, செபத்திலே பொறுமையா இருங்க. நீங்கள் உங்க நீடிய பொறுமையை வளர்த்துக் கொள்வதற்கு எல்லா பொறுமை உடையவர்களாய் பக்குவப்படுங்க. சில சமயத்துல அது நம்ம கஷ்டம்தான், நம்மளால முடியாதுதான். ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள் எத்தனையோ பேர் அந்த பொறுமையிலே ஜெயித்தார்கள். யோபு அவன் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கொஞ்சம் கூட எமோஷனல் படல, உணர்ச்சி வயப்படல, நிதானம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமை பெறக்கூடாதா என்று அவன் அர்ப்பணிக்கப்பட்டவனாக இருந்தான். இன்றைக்கு இந்த வேத சத்தியத்தின்படியே நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பேன், கர்த்தர் என் கூப்பிடுதலை கேட்பார் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்க. இந்த வேத வாக்கியம் உங்களை ஆசீர்வதித்து சகல நன்மைக்கு நடத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you, God bless you, God.